உனக்கு எனக்கும் சண்டை உடைய போகுது மண்டை.
விடு மீனா.
வேணானே அண்ணே,
வக்கீல, என்னையா சொன்ன?
அண்ணே வேணானே, சொன்ன கேளுனே அண்ணே, வேணானே
என்ன சொன்ன?
என்ன பண்ணிட்டு இருக்க?
அண்ணே, அவர்
எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன்
சொல்றது கேளு.
விடுனே அண்ணே,
சக்திய அந்த
கை
சொன்ன கேளு, விடுனே, வேணானே அண்ணே,
பிரகாஷ் உன்ன
வேலன் சண்டை போட்டுட்டு இருக்கான் சக்தி.
அண்ணே என்னன்னே சொன்ன கேளுனே அண்ணே, விடுனே அண்ணே, ஐயோ வேலா அண்ணே வேணானே, விடுனே
ஐயோ
Sir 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 sorry sir sorry sorry sir.
அண்ணே, அண்ணே
வேலா, கொஞ்சம் அமைதியா இரு சார், கொஞ்சம் பொறுமையா இருங்க சார்.
விடு மீனா, என்ன விடுன்னு சொல்றேன்ல, விடு.
வேலா,
வக்கீல, வக்கீல் வசந்தராஜா, உள்ள நீ பேசுனதெல்லாம் கேட்டுட்டு நான் வாய் மூட்ட அமைதியா இருப்பேன்னு நினைச்சியா? ஏய், இதான் நான் உனக்கு கொடுக்குற கடைசி வார்னிங். மாவன, என் பொண்டாட்டி சக்திய எவன் கூடயே சேர்த்து வச்சு பேசுன நீ உசுரோடயே இருக்க மாட்ட. நான் இந்த கோர்ட் வாசலியே இருக்கிற வர உன்னை அடிச்சு அடிச்சு சொல்லி கொடுப்பேன், திருந்திக்க. இல்ல
Velan
ஐயோ வேலா,
ஐயோ அண்ணே,
please வேண்டாம், அவர் வேலையை அவர் பாக்குறாரு.
ஏய், வேலையா?
ஐயோ சேரா,
அண்ணே,
என்ன
வேலா,
விடுங்க வேலா,
ஐயோ அண்ணே வேணானே, வேணானே,
என்ன வேலை?
வேலா சொன்னா கேளு.
விடுனே.
அடுத்த வீட்டு பொண்ணு அசிங்கப்படுத்துறது அது ஒரு வேலையா? அதுக்காக தான் இவன் டிகிரி படிச்சு உள்ள வந்தானா? உன் வீட்டுல இருக்கிற பொண்ணுங்களை அசிங்கப்படுத்தி பேசினா உனக்கு சம்மதமா?
வேலா.
சொல்லியா சம்மதமா? வாதாட தெரியாதவனுக்கு வாசல் சின்னதான். உனக்கு பேச தெரியலன்னா அடுத்தவங்க வீட்டு பொண்ணுங்களை கொச்சப்படுத்தி அவங்க மரியாதையை கெடுக்கிறது, இதெல்லாம்
வேலா, வேலா ப்ளீஸ்
ஐயோ அண்ணே வேணானே, வேணானே.
ஒரு பொழப்பு.
சொன்னா கேளு, விடு.
ஏய் வேலா, என்ன கோர்ட்டுக்குள்ளே வந்து அடித்தடி பண்ண ஆரம்பிச்சிட்டியா? உன் கட்ட பஞ்சாயத்தெல்லாம் உன் ஏரியாக்குள்ள வச்சுக்க. இது என்னோட கோட்டடா. ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணனு வச்சுக்க, உன் ஆயுசு முழுக்க நீ கம்பி தான் அடிக்கிட்டு இருக்கணும். ஏய், என்னோட தொழில் நான் பண்ணிட்டு இருக்க. உன் பொண்டாட்டிய பத்தி சொன்னா உனக்கு எரியுதுன்னா தப்பு உன் மேலதான்டா. என் பொண்டாட்டி பேரோட அந்த பிரகாஷ் பேரை சேர்த்து சொன்னதும் அப்படியே பொங்குற. ஏய், இது சும்மா ட்ரெய்லர் தான்டா. இனிமேதான் உனக்கு மெயின் பிக்சரா இருக்கு. இங்க பார், உண்மையிலேயே இந்த கேஸ நான் சாதாரணமா தான் எடுத்தேன். அந்த விஸ்வாமல இருக்கிற காண்டால தான் பப்ளிக் ப்ராசிக்யூட்டரா உள்ள வந்தேன். எப்போ இந்த நிமிஷத்திலிருந்து இந்த கேஸ் எனக்கு உனக்குமான கேசுடா.
ம்
இந்த ஊரு உலகத்துக்கு முன்னாடி உன் குடும்பத்தோட யோகியதைய சந்தி சிரிக்க வைக்கிறேன்டா. என்னோட ஆர்குமெண்ட் ஸ்கில்ஸ் தெரியாம நீ என்கிட்ட மோதிட்டல, தெரிய வைக்கிறேன்டா. நான் யாரு உனக்கு தெரிய வைக்கிறேன்டா. வட்டி வசூல் பண்ற உனக்கே இவ்வளவு திமிரு இருந்தா படிச்சு பட்டம் வாங்கின மூலக்காரன் எனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்.
நீ அவமானப்படுவடா, நாளைக்கே நீ அவமானப்படுவ. இந்த கருப்பு கவுனோட பவர் என்னன்னு உனக்கு புரிய வைப்பேன்டா, புரிய வைப்ப.
சார்
வக்கீல, ஏதாவது இருந்தா தானே நிரூபிக்க. அவமானப்பட போறது நீதான். நாளைக்கு வாடி, நீ எவ்வளவு பெரிய வெத்து வெட்டுன்னு தெரியும்.
அண்ணே அண்ணே சும்மா இருண்ணே.
ஏய்,
சார் சாரி சார்.
அவ்வளவுதான்.
அண்ணே வாண்ணே, சொன்ன கேளுண்ணே, விடு.
நீங்க முதல்ல வாங்க.
உனக்கு எனக்கும் சண்டை உடைய போகுது மண்டை.